இயேசு கிறிஸ்து இன்றும் அற்புதம் செய்கிறார், இன்றும் அதிசயங்களை செய்கிறார், இன்றும் அநேக வியாதிகளை குணமாக்குகிறார், இன்றும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் சுகமாக்க விரும்புகிறார். அவரிடம் வருபவர்களை சுகமாக்குகிறார். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனென்றால் அவர் நன்மை செய்கிறவர். பிரியமானவர்களே, அற்புதங்களை காண்பதோ அதிசயங்களை காண்பதோ வியாதியிலிருந்து சுகமாவதோ ரட்சிப்பு அல்ல. அவைகள் எல்லாம் தேவனிடம் நீங்கள் வருவதற்கான ஒரு உந்துதலாகவே அது காணப்படுகிறது. ஆம் பிரியமானவர்கள், நம்முடைய லக்கு தேவனாக இருக்க வேண்டும். தேவனிடத்தில் தான் நமக்கு மெய்யான ரட்சிப்பு உண்டு. இன்று அநேகர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் வியாதி குணமாகுதலையும் மற்ற ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு தேவனை விட்டு தூரம் போகிறார்கள். ஆனால் ஆண்டவர் செய்த பெரிய அற்புதமே எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படவும் கர்த்தரை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார் என்ற வசனத்தின்படி ரட்சிப்பது தான் அவருடைய பெரிய அற்புதமாய் காணப்படுகிறது. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடந்துவிட்டால் போதும், ஒரு அதிசயம் நடந்துவிட்டால் போதும், குழந்தை இல்லாத எனக்கு குழந்தை கிடைத்து விட்டால் போதும், வேலை இல்லாத எனக்கு வேலை கிடைத்து விட்டால் போதும், என் தரித்திர நிலை மாறினால் போதும் என்று எண்ணி அற்புதங்களை பெற்றுக்கொண்டு பிறகு அவர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் பின்னால் சென்று தேவனை விட்டு தூரம் போகிற அநேகரை நான் கண்டிருக்கிறேன். பிரியமான சகோதரனே, சகோதரியே, ஒரு பெரிய அற்புதம் உனக்கு ஆண்டவர் செய்கிறார் என்றால் அது உன் ஜீவியத்திலே ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் பிசாசின் வல்லமையிலிருந்தும் உன்னை விடுவித்து அவர் சொந்த இரத்தத்தின் மூலமாக உன் பாவங்களை எல்லாம் மன்னித்து ரட்சித்து அவரண்டை அவருடைய சாயலாக மாற பண்ணும்படியாக அவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, அற்புதங்கள் தேவைதான். ஆனால் அற்புதங்களை பார்க்கிலும் அற்புதங்களை செய்கிற தேவன் நமக்கு வேண்டும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.